ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும், கவலையை விடுங்க. நிச்சயமாக இனி உங்களுக்கு நல்ல பேர், புகழ், பொருளாதார முன்னேற்றம், செல்வாக்கு, செல்வம் சேரும் அமைப்புன்னு அற்புதமான காலம். மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு தனக்கு தானே ராஜா. எந்த சூழ்நிலையும் எளிதில் கையாளக்கூடிய தந்திரம் கொண்ட இந்த மிதுன ராசி எதை எண்ணியும் வருந்த தேவையில்லை. இதில் என்ன ஒரு மைனஸ்னால், நீங்கள் எவ்வளோ தான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் கூட அதன் மூலம் உங்களுக்கு உபத்திரமே வந்து சேரும். எவ்வளோ தூரம் நீங்கள் வளர்த்து விட்டவங்க, நீங்கள் கை தூக்கி விட்டவங்க, நீங்கள் தோள் கொடுத்தவங்க நிச்சயமாக உங்களை மட்டம் தட்ட நினைப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலமாக ஒருத்தருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வளர்ச்சி அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே அழுத்த தான் நினைப்பாங்களுடைய, தூக்கி விட நினைக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச உதவிகளும் சரி அந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தான தர்மங்கள் செஞ்சுருப்பீங்க, எவ்வளோ நன்மைகளை செஞ்சுருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு அதன் மூலம் பயன் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம், வருத்தம் நிச்சயமாக இருந்திருக்கும். பட் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். இனி உங்களுக்கான நேரம், உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். நீங்கள் வேறு எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம். அதாவது எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்ற மாதிரி நன்மையே அங்கே நிற்குமே ஒழிய கெடுதல் கிடையாது. அதனால் மிதுன ராசி கவலை கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையவே கிடையாது. இனி உங்களுக்கான நேரம், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான சரியான நேரமும் கூடவே. அதனால் மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான மகிழ்ச்சிகள் தேடி வரும். முன்னேற்றம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் உண்டு. தான் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்கிறது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம், காதலில் வெற்றி பெறுறது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வர்றது, வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரித்து போகிறது, வாழ்க்கை துணை அமையிறது, குடும்பத்தில் நல்ல காரியம், தொழில் கூட்டாளிகளில் ஒற்றுமை மேலோங்கிறது, தொடர்புகளால் ஆதாயம் உண்டு, பங்காளிகளிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடு முற்றிலும் விலகும், நன்மைகள் மிகுதியாக இருக்கும், நல்ல செல்வாக்கு, செல்வம் சேரும், அதிர்ஷ்டம் உண்டு, உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகளால் ஆதாயத்தை பெறும் காலம் இது. அதனால் மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அனைத்திலும் வெற்றியும் புகழும் நிச்சயம் நீங்கள் பெறுவீங்க. செல்வாக்கு, செல்வம் தேடி வரும். நல்ல பேர், புகழ், கௌரவ பதவி வரும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனங்கள் மாற்றி அமைக்கிறது, வீடு மாறுறது, வீட்டை புதுப்பிக்கிறது, எண்ணற்ற நன்மைகள் உண்டு. புதுவிதமான முயற்சிகளில் விடாமுயற்சி நிச்சயமாக இருக்கும். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை செஞ்சாலும் நான் நினச்சதை அடைவேன்ற அந்த ஒரு வைராக்கியம், அதுக்கான அந்த உந்துதல், அதுக்கான வேகம் உங்களுக்குள்ளே இருக்கும். ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, விடாத முயற்சி செய்வாங்க, வெற்றி பெறுவாங்க, தைரியமாக இருப்பாங்க. சில விஷயங்களை யாரையுமே முழுமையாக நம்ப மாட்டாங்க. தன் தன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றவங்க மேலே வராது. ஏன் என்னுடைய வேலையை நான் செஞ்சாதாங்க கரெக்டாக இருக்கும், அவங்கக்கிட்டலாம் நம்பி கொடுக்க முடியாது, அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி மற்றவங்கள அவ்வளோ எளிதில் நம்பிட மாட்டாங்க. பட் இப்போ இவங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கிறதுனால அனைத்திலும் வெற்றி புகழ் பெறுவாங்க. நல்ல முன்னேற்றம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு உண்டு.
உயர்ந்த மனிதர்களால் யோகம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு தேவைகள், ஏற்றுமதி இறக்குமதி, பொருளாதாரம்னு அற்புதமாக இருக்கும். கலை, சினிமா, ஒரு சில விஷயங்களில் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து செயல்படுவாங்க மிதுன ராசி. வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. உங்கள் உழைப்பின் மூலம் உயரலாம். இந்த காலகட்டம் மிதுன ராசி தன் உழைப்பை முழுசாக நம்புவாங்க. அதன் மூலம் முன்னேறவும் செய்வாங்க. அதன் மூலம் வளர்ச்சியும் பெறுவாங்க. அதிர்ஷ்டம் நிச்சயம் இவர்களுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. அதன் மூலம் நல்ல உயர்வு உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.